Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம palagarakudam சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா Tutti Frutti வச்சு ஒரு பிஸ்கெட் தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக அருமையாக இருக்குங்க. வாங்க இது செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த பவுடர் பண்ண சர்க்கரை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அது வெண்ணெயோட நல்லா கலந்து வரணும். பாருங்கள், நல்லா க்ரீமாட்டம் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் கரண்டியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு க்ரீமியாக வந்துடும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பாலோட அளவு வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும். அதை விட அதிகமாக சேர்த்துறாதீங்க, மாவு தண்ணியாகிடும். இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு சலடை வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். மைதா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட பேக்கிங் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆப்ஷனல் தான், ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது கூட Tutti Frutti ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே பாதாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் நீங்கள் அதை கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கரண்டியை வச்சு நீங்கள் கலக்கிறத விட கையை வச்சு இந்த மாதிரி ரொட்டேஷனில் கலக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக பரவி வரும். நான் மறந்துட்டேங்க, இது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள்கிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்தால் நீங்கள் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் எந்த சைஸில் கட் பண்ண போகிறீங்களோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு ரோலாவோ இல்லை இந்த மாதிரி சதுரமாகவோ ஒரு பட்டர் ஷீட்டில் இல்லைன்னா அலுமினியம் ஃபாயிலில் நல்லா இது மாதிரி ரேப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரமாவது இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் வச்சுருந்தேன். அதை கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு வேகிறதுக்கு லேட் ஆகும். இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டில் நான் வந்து பட்டர் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் இது மேலே பாதாம் கூட டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்காக ஓவனை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நூற்றி ஐம்பது டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலே நூற்றி ஐம்பது டிகிரிக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அழகான அருமையான டேஸ்டியான இந்த பிஸ்கெட் நீங்களும் செய்யலாம். இதை கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் இருக்கும். Thank you friends.